Chennai ராயப்பேட்டையில் டீ கடையில் சிகரெட் வாங்கிவிட்டு பணம் கொடுக்காமல் கடை உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை நாம் முதலில் பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சாலமன், இந்த சம்பவம் எப்ப நடந்தது? இந்த தாக்குதல் சம்பவத்தின் முழு பின்னணி என்ன?
சென்னை ராயப்பேட்டை மீர்சாகிப்பேட் மார்க்கெட் பகுதியில அராஃபத் என்ற டீ கடை வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த டீ கடையில நேற்றிரவு வந்த இரு தரப்பு கொண்ட கும்பல் வந்து டீ குடித்து விட்டு சிகரெட்டும் வாங்கியுள்ளனர். பின்னர் அந்த கும்பலானது வெளியே சென்று அங்கு நின்றிருந்த சக அந்த கடையில் நின்றிருந்த ஒருவரிடம் வேண்டுமென்றே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இரு தரப்பிடமே வந்து பிரச்சனை செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த வாக்குவாதமானது கைகலப்பாக முற்றிய நிலையில அதன் பின்பாக சிகரெட் வாங்கிய கடை ஊழியர் வந்து சிகரெட்டுக்கு பணம் கொடுக்குமாறு அந்த நபரிடம் கேட்டதாக கூறப்படுகிறது. அப்போது கடையில் உள்ளிருந்த பொருட்களை வந்து சூறையாடிவிட்டு அதன் பின்பாக மாமூல் கேட்டும் வந்து தகராறில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. சுமார் மூன்றுக்கும் மேற்பட்ட இந்த கும்பலானது தொடர்ச்சியாக அந்த பகுதியில இருக்கக்கூடிய கடைகள்ல சூறையாடக்கூடிய பணியிலையும் தொடர்ச்சியாக மாமூல் கேட்டும் இது ஈடுபட்டு வருவதாக அங்க சக கடை வியாபாரிகள் வந்து தரப்புல ஒரு குற்றம் சாட்டி உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தான் தற்போது வெளியாகியுள்ளது. குறிப்பாக அந்த கும்பலானது கடைக்குள் புகுந்து கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை சூறையாடிவிட்டு சிகரெட் வாங்கியதற்காக பணம் கேட்டதற்காக இந்த சூறையாடியதாக அந்த கடை வியாபாரி வியாபாரிகள் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையத்துல கடையின் உரிமையாளர் அராஃபத் என்பவர் வந்து புகார் அளித்துள்ளார். புகாரின் பேர்ல போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த நபர்கள் யார் என கண்டறியும் பணியில ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த கும்பல் தான் கடையில் உள்ள பொருட்களை வாங்கிவிட்டு அதன் பின்பாக காசு தராமல் அராஜகத்தில் ஈடுபட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் வந்து குற்றஞ்சாட்டி வருகின்றனர்.
நன்றி சாலமன் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.